சொந்தம் எது சொந்தம்?
கர்நாடகா கிரானைட்ஸ்லேருந்து கார்த்திக் பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார். பார்ட்டி பக்கத்திலே தான் இருக்கார். ஆ, உங்கள் பேரடைஸ் ஸ்டோன் வாங்க, நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்கள் டைம்ஸ்க்கு ஒத்து வந்தீங்கன்னா உடனே முடிச்சிடலாம் சார்.
நானும் அதுக்காக தான் காண்டாக்ட் பண்ணேன். உங்கள் டேர்ம்ஸ் படியே செய்வோம். ஆனால் ஒரு விஷயம், fifty percent cash, fifty percent டிடியாக கொடுத்துருங்க. மற்றபடி இந்த லோடிங் விஷயம்லாம் நீங்கள் தான் ஏற்றுக்கணும்.
ஓகே சார், இன்றைக்கே முடிச்சிடலாம்.
ஓகே
Thanks mister Karthik. இப்போ நான் கட்டிக்கிட்டு இருக்கிற வீடு என்னுடைய ரொம்ப நாளைய கனவு. இன்ஃபேக்ட் இந்த பேரடைஸ் ஸ்டோன் கிடைக்காதனால தான் இந்த கட்டட வேலையை நான் நிறுத்தி வச்சிருக்கேன்.
சார், என்னோட கைராசியை பாருங்க. இனிமே நீங்கள் இதே மாதிரியே நிறைய பங்களா கட்ட போறீங்க.
<laughs> Thanks.
Karthik sir, இதில் அஞ்சு லட்சம் ரூபாய் கேஷ் இருக்குது. மீதி அஞ்சு லட்சத்துக்கு டிடி இருக்குது.
சரி, ஓகே. குவாரிலேருந்து எப்போ ஸ்டாக் எடுத்துக்கிறீங்க?
<laughs> அதுக்கு என்ன, நாளைக்கே நாள் நல்லா இருக்கு, நாளைக்கே எடுத்துக்கிறோம்.
ஓகே சார், நான் என் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிடுறேன். நாளைக்கே நீங்கள் ஸ்டோன்ஸ்லாம் எடுத்துக்கலாம்.
<laughs> அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
Okay sir,
Karthik sir, இனிமேல் நம்ம பிஸ்னஸ் தொடர்ந்து நடக்கும், அப்படித்தானே?
நடக்கணும் சார். ரைட்டோ சார், நான் இந்த டிடியை பேங்க்கில் போட்டுறேன். நீங்கள் இந்த பணத்தை இன்னொரு வாட்டி செக் பண்ணிவிட்டு உள்ளே எடுத்து பத்திரமா வச்சிருங்க. நாளைக்கு அங்கிள் வந்தால் ஒப்படைக்கணும். பெரிய அமௌண்ட்டு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்க.
என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கல்ல, நீங்கள் கவலையே படாதீங்க.
ஹாய் ஸ்ரீநாத், போன காரியம் என்னாச்சு?
என்ன சார் டென்ஷனில் பிபி ஏறிக்கிட்டே இருக்கா?
ஏறாதா பின்ன? சரி, முதல்ல போன காரியம் என்னாச்சுன்னு சொல்லு. ஏ ஸ்ரீநாத், நான் ஒன்னா தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். Please Srinath. Very good Srinath, பக்காவா செஞ்சு கொண்டு வந்திருக்க.
நான் எங்கே சார் செஞ்சேன்? கடைக்காரன் தான் செஞ்சான். த்ரீ ஹண்ட்ரட் ஆச்சு. நான் எதிர இருக்கிற ஹோட்டலில் டிஃபன் சாப்பிட்டு ரெண்டு சிகரெட்டு பிடிக்கிறதுக்குள்ளே பக்காவாக செஞ்சு கொடுத்துட்டான்.
சாவி வந்துடுச்சு. நம்மளோட பிரச்சனையில முக்காவாசி தீந்து போச்சு ஸ்ரீநாத்.
எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா சார்?
வேற எதுக்கு டூப்ளிகேட் கீ செஞ்சோம்?
எப்போ எடுக்கிறது?
இன்னைக்கே ஆபீஸ்க்குள்ள போறோம். நமக்கு தேவையான ரெண்டு லட்சத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்கோம்.
என்ன சார் நீங்கள் எடுக்கிறதான் எடுக்கிறோம், கூடவே ஒரு ஐம்பதாயிரத்தை சேர்த்து எடுப்போமே.
சில்லற புத்தியெல்லாம் வச்சுக்கிட்டோம் ரொம்ப ஈஸியா மாட்டிக்குவோம். முதல்ல நம்ம பிரச்சனையை தீர்த்துக்குவோம், அதுக்கப்புறமா மற்ற விஷயத்தை பத்தி பேசிக்கலாம். சரி, உனக்கு தர வேண்டிய பணத்தை அடுத்த வாரம் கொடுத்துட்றேன்.
Good morning Sethji.
Good morning. வா கார்த்திக், வா உட்காரு. வணக்கம். சொன்னபடியே நேரத்தில் வந்துட்டேன். பணத்தை கொண்டு வந்திருக்கியா?
உங்ககிட்ட வெறுங்கையோட வர முடியுமா? பணத்தோட தான் வந்திருக்கேன். ஸ்ரீநாத், இந்தா உங்ககிட்ட வாங்கின ரெண்டு லட்சத்தை வட்டியோட கொண்டு வந்திருக்கேன். கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க.
பிஸ்னஸில் நேர்மையும் முக்கியம். சொன்னபடியே பணத்தை திரும்பி கொடுத்துட்டேன்னா நீ எப்போ வேணாலும் பணத்தை வாங்கலாம். ஃபைனான்ஸ் சொல்லல, நேர்மை தான் முக்கியம்.
ம், நேர்மையை பற்றி பேசுகிற, அநியாயத்துக்கு பத்து வட்டி போட்டிருக்க.
சும்மா எவனா ரெண்டு லட்சத்தை தூக்கி கொடுப்பான்னா இது பிஸ்னஸ். அடுத்த தடவை அஞ்சு வட்டிக்கு தரேன்.
உங்ககிட்ட இனிமே வாங்குற நிலைமையே வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிட்டே வரேன்.
அது முடியாது கார்த்திக்ஜி. நம்ம கையில ஒருத்தர் துட்டு வாங்கிட்டான்னா நான்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்ற வரைக்கும் அவன் வாங்கிக்கிட்டே இருப்பான். நம்ம கை ராசி அப்படி. கரெக்டா ஸ்ரீநாத்?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் சேட்ஜி. எனக்கு உன்னை விட்டா வேற யாரை தெரியும்? ஏதாவது அவசரம்னா உன்கிட்ட தான் வருவேன். சரி, என் செக் லீஃபை கொடு.
நான் இரு. இந்தா
சரி சேட், நான் போகிறேன்.
போறேன்னு ஏன் அபிஷேகனம்மா சொல்ற? போயிட்டு வரேன்னு சொல்லு. உன் தாய்மொழியே கெடுக்கிறியே.
உனக்கு உன் பிஸ்னஸ் நடக்கணும், அடிக்கடி நான் வந்து உங்ககிட்ட பணம் வாங்கணும், அதானே?
இந்தா உன் பர்ஸ்.
இதையும் நீ ஏன் வச்சுக்க, நான் வரேன்.
இந்த பர்ஸ் ஆனாலும் மிச்சம்.
ஹலோ
ஹலோ அங்கிள், நான் கார்த்திக் பேசுகிறேன்.
சொல்லுங்க மாப்ள, எப்படி இருக்கீங்க? சபிதா எப்படி இருக்கா?
நல்லா இருக்கும் அங்கிள். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க மாப்ள.
நேற்று ஒரு பார்ட்டி கிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் கேஷ் வாங்கினது உங்களுக்கு தெரியும். அந்த பணம் பிளாக் மணிங்கிறதுனால பேங்க்ல போட வேணாம்னு சொல்லிட்டீங்க. அவ்வளோ பெரிய தொகையை ஆஃபீஸில் வச்சுக்கிறதுக்கு எனக்கு என்னமோ ரொம்ப உறுத்தலாக இருக்கு.
என்ன மாப்ள நீங்க, அந்த பணம் ஆபீஸ் பீரோவில் இருக்கு. அதோட சாவிய மணிவாசகம் வச்சிருக்கார். மணிவாசகம் என்ன மூணாவது மனுஷனா?
மணிவாசகம் என்னோட ரிலேட்டிவ் தான். அதுக்காக இவ்வளோ பெரிய தொகையை ஒரு ஆள் பாதுகாப்பில் இருக்கிறது எனக்கு நல்லதுன்னு தோணலை. நான் வேணும்னா அந்த கேஷை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டுமா அங்கிள்?
சேச்சே, நீங்க ஏன் பயப்படுறீங்க மாப்ள? அந்த பணம் ஆபீஸ்லயே இருக்கட்டும். எப்படி இருந்தாலும் நாளை காலையில் நான் பிளைட்ல மெட்ராஸ்க்கு வந்துட போறேன். நான் வந்து பணத்தை கலெக்ட் பண்ணிக்கிறேன். ஆமா, சபிதா பக்கத்துல இருக்காள?
சபிதா.
ஹலோ அப்பா, எப்படி இருக்கீங்க? அம்மா இருக்காங்களா?
அவ கோயிலுக்கு போயிருக்காமா. நாளை காலையில நான் மெட்ராஸ்க்கு வர்றேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா, நான் வாங்கிட்டு வரேன்.
நான் என்ன குழந்தையா?
என்னைக்கு இருந்தாலும் நீ எனக்கு குழந்தைதாம்மா. என்ன வேணும்னு சொல்லு.
எனக்கு என்ன கேக்குறதுன்னே தெரியலப்பா. எனக்கு வேண்டியதுல தான் நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்களே.
சரி, நானா ஏதாவது வாங்கிட்டு வரேன். மாப்பிள்ளை கிட்ட கொடுமா.
சரிப்பா. ம்.
ஹலோ.
மாப்பிள்ளை, பணத்தை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு நைட்டு தூங்காம கஷ்டப்படாதீங்க. நாளை காலையில் நான் வந்துடுறேன்.
ஓகே அங்கிள், நான் ஏர்போர்ட்டுக்கு வரேன். ஆ.
என்னங்க நீங்க உங்க மாமா பத்தி நீங்களே தப்பா நினைக்கிறீங்களே. மணிவாசக சார பார்த்தா அப்படி ஒண்ணும் தப்பா தெரியலையே.
கொஞ்சம் மணிவாசகத்தை வர சொல்கிறீங்களா?
Yes sir. Sir, முதலாளி வர சொன்னார், வாங்க.
கார்த்திக், பாரடைஸ் ஸ்டோன்ஸ் பிஸ்னஸ் பண்ணதுக்காக நான் உங்களை ரொம்ப பாராட்டுறேன். பட் இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி விஷயத்தை இதோட விட்டுருங்க.
வர்றதை விட வேண்டாம்னு தான் கமிட் பண்ண அங்கிள்.
May I come in sir?
வாங்க மிஸ்டர் மணிவாசகம், வாங்க. அந்த கேஷ் உங்கள்கிட்ட தானே இருக்கு?
ஆமாம் சார்.
இவர் நம்ம கம்பெனியில் சேர்ந்ததுலேருந்து கொத்து சாவே விடுறதே இல்லை. தூங்கும் போதாவது தனியாக வைக்கிறாரோ என்னவோ தெரியல.
We are lucky Karthik. Manivasagam மாதிரி ஒரு சின்சியர் ஆசாமி நமக்கு கிடைச்சிருக்காரு. அந்த கேஷ் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரீங்களா?
Okay sir.
Karthik, இப்போ நம்ம நேராக ஆடிட்டர் போய் பார்க்குறோம். இந்த அஞ்சு லட்சத்தை எப்படி டேலி பண்ணுறதுன்னு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு கேஷ் எடுத்துகிட்டு நான் பெங்களூர் போகிறேன்.
நான் வேணும்னா ஆடிட்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன் அங்கிள்.
நோ நோ நோ, போகும்போது ஆந்தவே பார்த்துட்டு போயிடலாம். Open it. என்ன மிஸ்டர் மணிவாசகம்,
சார் கேஷ் குறையுது சார்.
என்னது கேஷ் குறையுதா?
பிரீஃப் கேஸில் இருக்கிற கேஷ் எப்படி சார் குறையும்? மொத்த கேஷ் நீங்கள் இதில் தான் வச்சீங்க.
ஆமாம் சார், ப்ரீஃப் கேஸில் மொத்த கேஷையும் நான் தான் எண்ணி வச்சேன்.
பிரீஃப் கேஸ்ல வச்சு அதையும் பீரோல வச்சு நீங்க தானே பூட்டினீங்க, அப்புறம் எப்படி கேஷ் குறையும்?
அதான் தெரியல
நேற்று நைட்டு கூட நீங்கள் தானே சார் கடைசியாக போனீங்க?
என்ன மிஸ்டர் மணிவாசகம்
சார். அஞ்சு லட்சத்தை நான் தான் சார் எண்ணி வச்சுட்டு போனேன். இப்போ மூணு லட்சம் தான் சார் இருக்கு
அப்ப டூ லேக்ஸ்
சார். நேற்று ஈவினிங் வச்சுட்டு போனேன். நைட்டு யாரோ வந்து
திருடிட்டு போட்டான்றீங்களா? அது எப்படி சார் ஒருத்தன் ரெண்டு லட்சத்தை மட்டும் திருடிட்டு போயிடுவான்?
ஏதோ சதி நடந்திருக்கு
என்ன சார் சதி? பூட்டின பீரோக்குள்ள பணத்தை வச்சிருக்கீங்க, சாவி உங்ககிட்ட இருக்கு, அப்புறம் எப்படி சார் சதி நடக்கும்?
சார். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் சார்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க தான் மாட்டிக்குவீங்க, தெரியும்ல?
உங்க கையை விட்டு எப்படி சார் போச்சு? வீட்டுக்கு போகும்பொழுது சாவி வீட்டுக்கு தானே எடுத்துட்டு போனீங்க?
ஆமாம் சார்.
சார், மணிவாசகம் சார் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள். அவர் எந்த நேரத்தில் சாவியை கீழே வச்சு நான் பார்த்ததே இல்லை. எனக்கு ஒரு தடவை காக்காவலி வந்தப்போ கூட சாவியை கையில் வைக்காம பக்கத்தில் இருந்த ரூல் தேடி எடுத்து கொடுத்துட்டாரு.
காணாம போன பணத்துக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க மணிவாசகம்?
சார், பணம் என் பொறுப்புலாம் இருந்துச்சு. இந்த பணம் காணாமல் போனதுக்கு நான் தான் பொறுப்பு. காணாமல் போன ரெண்டு லட்சத்தை
திருப்பி கொடுத்துருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. மணிவாசகம், உங்க மேல நான் எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தேன். ஒரு சின்சியரான அக்கௌண்டன்ட் எங்களுக்கு கிடைச்சிட்டாருன்னு நான் எவ்வளவு பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த காலத்துல யாரைத்தான் நம்புறதுன்னு தெரியல. தினேஷ் ரெக்கமெண்ட் பண்ணாரு. அதுவும் எங்க மாப்பிள்ளையுடைய ரிலேஷன் சொன்னதுனால உங்களுக்கு இந்த வேலையே போட்டு கொடுத்தேன். எங்க கழுத்திலேயே கையை வச்சுட்டீங்களே.
பணத்துக்கு என்ன வழி? அதை எப்ப திருப்பி தர போறீங்க? அதை முதல்ல சொல்லுங்க மிஸ்டர் மணிவாசகம்.
இதே வேற யாராவது செஞ்சிருந்தா சீரியஸா ஆக்ஷன் எடுத்திருப்பேன். நீங்க என் மாப்பிள்ளையோட சொந்தக்காரங்கிறதுனால ஒரு வாரம் டைம் தரேன். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அஞ்சு மணிக்குள்ள என் டேபிள்ல ரெண்டு லட்சம் கேஷ் வந்தாகணும். இதை நீங்க செட்டில் பண்ண தவறினா உங்க மேல லீகல் ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும். ஸ்ரீநாத், இவர்கிட்ட ஒரு ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி வாங்கிட்டு அனுப்புங்க.
Yes sir. Sir, stamp பேப்பரில் என்ன எழுதணும்?
அவர் பேரு வீட்டு அட்ரஸ் எழுதிட்டு, நான் இந்த ஆபீஸில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், என் சொந்த செலவுக்காக ஆபீஸ் பணத்திலேருந்து ரெண்டு லட்சத்தை கையாடல் பண்ணிட்டேன். கையாடல்ங்கிற வார்த்தை ரொம்ப பாதிக்குதா மணிவாசகம்? சரி விடுங்க, அடுத்த வெள்ளிக்கிழமை பணத்தை ரிட்டர்ன் பண்றேன். அப்படி இல்லைன்னா கம்பெனி நிர்வாக சட்டப்படி என் மேல ஆக்ஷன் எடுக்கலாம்னு அவர் கைப்பட டீட்டெயில் எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சிருங்க.
Okay sir.
Manivasagam, செய்யற தொழிலே தெய்வம், வேலை செய்யற இடம் கோயில்னு மதிக்கணும். அவன் தான் மனுஷன். சொன்னபடி பணத்தோடு திரும்பி வாங்க. இல்லைன்னா நான் எந்த விதமான இரக்கமும் காட்ட மாட்டேன். சாரி மாப்பிள்ள, இந்த மாதிரி தவறு இனிமே நம்ம ஆபீஸில் நடக்கக்கூடாது.
மணி, என்னப்பாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஆஃபீஸ்லேருந்து வந்து டயர்டா இருக்கும், வேற என்ன?
மணி, ஆபீஸ்ல ஏதாவது ப்ராப்ளமா?
ஆமாப்பா, ஆஃபீஸில் ரெண்டு லட்ச ரூபா காணாமல் போயிடுச்சு. அந்த பழி என் மேலே விழுந்துருச்சு.
எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே அந்த பணத்தை கட்டலன்னா போலீஸு, கோர்ட்டு.
மணி, என்னப்பா சொல்ற?
சாவி என் பொறுப்பில் இருக்கு, பணமும் என் பொறுப்பில் உள்ளது தான். பணத்தை காணோம்னா பழியை நான் சுமந்து தானே ஆகணும்.
ஒன்று எனக்கு நல்லா தெரியும், உயிரே போனாலும் உனக்கு அந்த புத்தி வராது. ஏன்னா உன்னை நாங்கள் அப்படி வளர்க்கல.
பணத்தை காணும்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது தானே. யார் உண்மையா திருடி இருக்காங்களோ அவங்கள பிடிக்க போறாங்க. அதை விட்டுட்டு ஏன் உங்க மேல வீணா பழிய சுமத்துறாங்க?
போலீஸ் வந்தா என் மேலே தான் சந்தேகப்படுவாங்க.
உங்கள் ஆஃபீஸில் தான் யாரோ எடுத்திருக்கணும். பழிய உன் மேலே சுமத்தி உனக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. அதை நீ ஒத்துக்கிட்டு வந்திருக்க. மணி, ரொம்ப தப்புப்பா.
எனக்கு வேற வழி தெரியலப்பா. எனக்கு என்னமோ கார்த்திக் மேலே தான் சந்தேகமா இருக்கு. அவனை கேட்டால் ஒத்துக்கா போறான். கடைசி வரைக்கும் ஆஃபீஸ் சாவி எங்கிட்ட தான் இருந்துச்சு. இது எப்படி நடந்திருக்கும்னே தெரியல.
நீங்க சந்தேகப்படுறது கரெக்ட் தான். குற்றாலத்துல பாக்ஸை திறக்கணும்னு கார்த்திக் ஒரு சாவி கேட்டான். நான் அவனுக்கு ஒரு சாவி தந்தேன். ஆ, அது உங்க ஆபீஸ் சாவி தான். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. கார்த்திக் தான் அந்த சாவியை எங்கிட்டேந்து வாங்கினா. அது நிச்சயமா உங்க ஆபீஸ் சாவி தான்.
ராஸ்கல், நீ பண்ண வேலை தானா இது? அவன் குணம் உனக்கு தெரியாது. உன்னால நான் திருட்டுப்பட்டம் சுமந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் என்னென்ன கர்மத்தை எல்லாம் அனுபவிக்க போறனோ. பாம்பேக்கு போலாம் பாம்பேக்கு போலாம் நச்சரிச்சுக்கிட்டு இருந்தியே, இப்போ ஒரு நாள் நான் ஜெயிலுக்கு போப் போறேன். நீ மட்டும் சந்தோஷமா போய் பாம்பேல இரு. இப்போ உனக்கு நிம்மதி தானே? புருஷனை மதிக்காம அறிவு கட்டத்தனமா குதிக்கிற உன்ன மாதிரி பொம்பளைங்க இருந்தா அந்த புருஷன் ஜெயிலுக்கு போக வேண்டியதில்ல, தூக்குக்கு போக வேண்டியதுதான். நான் சாவுக்கு கூட பயப்படாதாள் தான். ஆனா செய்யாத குற்றத்துக்கு தண்டனையா திருட்டு பழிய தலையில சுமந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போப் போறேன்னு அதை நினைச்சாதான் வேதனையா இருக்கு.